சித்ரா பௌர்ணமி வருஷத்தினுடைய ஒரே ஒரு நாள். அந்த ஒரு நாள், அதாவது 90 வருஷம் பெய்யாத மழையை ஒரே ஒரு நாளில் பெஞ்சிச்சு சென்னையில். அதே மாதிரி நவக்கிரகங்களால் வரக்கூடிய நம்மளுடைய தோஷத்தை இந்த ஒரு பௌர்ணமியை வச்சு அந்த பௌர்ணமி சக்தியை நம்ம உடம்புல வாங்கிக்கிட்டோம்னா 90 வருஷம் வேண்டாங்க, 90 நாள் நம்மளுடைய உடம்புல உள்ள தோஷங்கள், பிணிகள், நம்மளுடைய துன்பங்களை போக்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. அது எனக்கு தெரிஞ்சதை, என்னுடைய முன்னோர்கள் சொன்னதை, எனக்கு தெரிஞ்ச மகான்கள் சொன்னதை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ போட்டேன். இந்த மாதிரி செம்பில் நல்லா கவனமாக கேளுங்க. இந்த மாதிரி செம்பில் மா இலை, அதாவது ஒரு கும்பம், அதாவது கும்பாபிஷேகம் பண்ணுற இடத்துல இல்லை கோயில்களில் வந்து ஆலயங்களில் வந்து யாகம் வளர்க்கும் போது இந்த மாதிரி செம்பில் என்ன செய்வாங்க, மா இலையை சொருகி நடுவில் ஒரு தேங்காயை வச்சு மேலே தர்ப்பப்புல்லை வைப்பாங்க. நல்லா கவனமாக கேளுங்க. செம்பை வச்சு செம்பில் மா இலையை வச்சு மா இலை மேலே தேங்காயை வைப்பாங்க. தேங்காயில் எதை வைப்பாங்க, தர்ப்பப்புல், உயிர் நாடி அதுதான். ஸோ அந்த மாதிரி வச்சு நான் என்ன சொன்னேன் ஏற்கனவே, இப்படி தலைக்கு நேர நல்லா பாருங்க, இந்த தலைக்கு மேலே இப்படி கட்டி தொங்க விட்டுட்டார். கட்டி தொங்க விட்டுட்டா பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது 11 to 1 அல்லது 1:30, 11 to 1:30 வரைக்கும் சில மாதிரி உட்காருங்க. வாழ்க்கையில் வைராக்கியமாக செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிறத இதில் காமிங்க. இந்த செம்புக்கு மேலே ஏதாவது ஒரு வழியில் கட்டி தொங்க விட்டுட்டீங்கன்னா இந்த பௌர்ணமி வெளிச்சம் என்ன செய்யும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகள் அனைத்தையும் எது இழுக்கும், தெற்பப்புல், தேங்காய், மாவிலை இழுத்து என்ன செய்யும், அந்த செம்புக்குள்ளே இருக்கிற தண்ணியில் விட்டுரும். அந்த தண்ணியில் நீங்கள் எப்படி தயார் பண்ணுறீங்கன்னா, முடிஞ்சால் அக்வா வாட்டரை ஊற்றுங்க, அப்படி இல்லாட்டினா திரவிய பொடி போடுங்க. மஞ்சள் அந்த வீட்டில் உள்ள சாதா தண்ணியே ஊற்றி திரவிய பொடியை போட்டு, முடிஞ்சால் கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சள் போட்டு அதில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த தண்ணியை, அதாவது உங்கள் தலைக்கு மேலே இந்த செம்பை வைக்கிறிய, அந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளை பூரா உங்கள் தலை வழியாக உங்கள் உடம்புக்குள்ளே இறக்கிரும். இந்த மூளையில், நம்மளுடைய மூளையில் 10 கோடி அறைகள் இருக்குது. 10 அறையை மட்டும் திறந்தார் புத்தர். அவர் எப்படி இந்த உலகத்தில் என்னென்ன நடக்கிறதுங்கிறத சொன்னார் புத்தர். அதே மாதிரி புத்தர் வந்து எந்த இடத்துலையும் நான் வந்து தெய்வம் என்னை வணங்குங்கன்னு சொல்லலை. அதே மாதிரி தெய்வத்தை, உன்னுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை வழிபடு அப்படின்னு தான் சொன்னார். இன்ன தெய்வத்தை வழிபடுன்னு எந்த இதையும் சொல்லலை. உனக்குள்ளே இருக்கிற ஜோதியத்தை வழிபடுனாரு. ஸோ இந்த மூளையில் இருக்கிற செல்களை தூண்டக்கூடிய ஆற்றல் இந்த பௌர்ணமி வெளிச்சத்துக்கு இருக்குது. அதை நீங்கள் என்ன செய்றீங்க, கிரகிக்கிறதுக்கு இந்த மாதிரி செம்பை பயன்படுத்துங்க. அதனால தான் 10 நாளைக்கு முன்னாடியே சொல்கிறேன், தயவு செய்து இந்த செம்பு ஒன்றும் லட்சக்கணக்கில் வரப்போகுது இல்லை, அதிகபட்சம் ஒரு 300 ரூபா 350 ரூபா. இந்த செம்பில் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு தேங்காய் ஒரு 10 ரூபா, மா இலை சும்மாவே ஓசியாகவே வாங்கிக்கலாம், பிடுங்கிக்கலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம். தெற்ப புல்லு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிக்கிறங்க. இந்த மூலிகை பொருட்கள் விற்கிற கடையில் கொடுப்பாங்க. இப்படி பண்ணிக்கிட்டு நீங்கள் தியானத்தில் உட்கார்ந்தால், அதுக்கு தியானத்தில் உட்கார்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்றீங்க, வெறும் தரையில் உட்காந்துடாதீங்க தயவு செய்து. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கீழே தரையில் ஒரு பெட்ஷீட்டை விரிங்க. பெட்ஷீட்டை விரித்து அது மேலே உட்காருங்க. தயவு செய்து முடிஞ்சால் என்னடா செலவு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கஸ்தூரி மஞ்சள், சந்தனம், இது பச்சை கற்பூரம், முடிஞ்ச ஜவ்வாது, இதுகளை நல்லா கலந்து இந்த முகத்திலிருந்து உடம்பு பூரா நல்லா உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா குழப்பி தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டுட்டு நல்ல ஆசனத்தில் உட்காந்து 11:30 to 1:30 வரைக்கும் நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா இந்த பௌர்ணமி வெளிச்சம் இதுவரை நீங்கள் சாதிக்காத சாதனைகளை பூராத்தையும் கண்டிப்பாக இழுத்து கொண்டாந்து உங்கள் உடம்புல சேர்த்துரும். அப்போ என்னாகும், இந்த பௌர்ணமி வெளிச்சம் அப்படியே அந்த பிரபஞ்ச சக்திகளை பூரா இழுத்து கொண்டாந்து உங்கள் உடம்புல விடும்போது உங்களுடைய நவக்கிரக தோஷங்கள் எல்லாம் எங்கிட்டு பஞ்சா பறக்கும்னே தெரியாது. புத்திக்கு எல்லாம் பாருங்க, கடல் வந்து சாதாரண நாட்கள் அமைதியாக இருக்கும். அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு எப்படி பொங்கி வரும், அதே மாதிரி உங்கள் உடம்புக்குள்ள உள்ள அல்ட்ரா ஃப்ரீக்குவன்சி ஆற்றலுக்கு பூராத்தையும் வெளியில கொண்டு வர கூடிய சக்தி இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, முப்பு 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 முப்புன்னு தேடி தேடி ஓடி ஓடி அலைஞ்சு பாடாப்படுத்துறவங்க அவங்களுக்கு ஒரு செய்தி. என்ன செய்தினா, இந்த முப்புவை தேடி யார் யார் அலைகிறீங்களோ நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த பௌர்ணமிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே இப்பயே நீங்கள் தேடி அந்த ஏரியா பூரா எங்கெங்கே ஒவ்வொரு மண் இருக்கோ அந்த ஏரியா பூரா பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுட்டு கரெக்டாக 12 மணிக்கு என்னைக்கு பௌர்ணமி என்னைக்கு, யாருக்கு தியானத்தில் உள்ளவங்களுக்கு இல்லை, மற்றவங்களுக்கு சொல்கிறேன். தியானத்தில் இருக்கிறவங்க தியானத்தில் விட்டுருங்க. மற்றவங்க என்ன செய்றீங்க, இந்த முப்பு தேடுற குரூப்பு பௌர்ணமி என்னைக்கு அந்த 12 மணி 12 to 1 மணிக்கு இந்த உப்பு எந்திரிச்சு வெளியில் வரும். அந்த உப்பை சேகரித்து கொண்டாந்து காய்ச்சி நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு வகையான உப்பு. முப்புல சேர்க்கறதுக்கு இது ஒரு வகையான உப்பு, சரியா? அப்போ இந்த முப்பு எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த சித்ரா பௌர்ணமியை பயன்படுத்துங்க. மாசி, பங்குனி, சித்திரை இந்த 3 மாசத்துல வர்ற பௌர்ணமி வெளிச்சத்துக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு. அந்த உப்பு முப்பு தயார் பண்றதுக்கு, முப்பு தயார் பண்ணிட்டோம்னா என்றும் அழியா உடலை, அதாவது உடல் அழியாது, அந்த அழியாத உடலை காயகல்ப மருந்து தயார் பண்ணுறதுக்கு ஒரு அரும்பெரும் மருந்தாக முப்பு தயார் பண்ணுறதுக்கு இவ்வளவு முடியும். அதையெல்லாம் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கையில் நான் தேடையில் நீங்களும் தேடுங்க, எல்லாரும் சேர்ந்து தேடுவோம், சரியா? உலகளவில் அந்த முப்புக்கு நிகர் எதுவுமே இல்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்படிங்கல அந்த முப்புவை நம்மளும் அது ஒரு ஆராய்ச்சி மாதிரி பண்ணி இதில் ஜெயிப்போம்னு வேண்டிக்கிறேன். இந்த செய்தி ஒரே ஒரு நாள் தான். இந்த ஒரு நாளில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய, அதாவது இந்த ஒரு நாள் வெற்றி தோல்வி அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி இந்த பௌர்ணமி வெளிச்சத்தை சாதாரணமாக யாரும் நம்பி யாரை உதாட்சியப்படுத்துறாதீங்க. ஏன் எல்லா நாளும் நல்ல நாள் தானே அப்படின்னு இதில் அதிக பிரசங்க யாரும் பண்ணிக்கிறாதீங்க. இந்த பௌர்ணமி வெளிச்சத்துக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு சித்தர்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் பெண் தெய்வங்களை அதிக அளவுக்கு வணங்குங்க. அது முடிஞ்சால் எங்கள் ஊர் நாடி வந்து ஒரே நேரத்தில் ஒரே நட்சத்திரம் நல்லா பாருங்கள், ஒரு நட்சத்திரம் அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்துக்குள்ளே 14 காளியம்மனை வணங்கக்கூடிய ஆற்றல் எங்கள் ஊரில் இருக்குது. எங்கள் ஊரை சுற்றி ஒரு 10 கிலோமீட்டர் சுற்றுல 14 காளியம்மனை வணங்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் வந்து அதில் கலந்துக்கிட்டு அந்த இறை அருளை பெற்றீங்கன்னா உங்களுக்கு சகல செல்வமும் கிடைக்குதோ கிடைக்கலையோ, சகல தோஷமும் போக்குதோ போக்கலையோ, ஒரு நிம்மதி ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். இது மற்றவங்களுக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.